இப்பதான் விடியற மாதிரி இருக்கு. நேரம் குடு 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 குடுன்னு ஓடி போயிருதே. ஒருவேளை நம்ம ஒரு வேலையும் செய்யாம ஒரே இடத்துல உட்கார்ந்திருக்கிறதுனாலதான் அப்படி வேகமா ஓடுதோ? அம்மா, ஏம்மா எனக்கு பெட் காபி குடுக்கல? மணி எத்தனை? இப்பதான் பெட் காபி கேக்குறவ. மணிய பாருடி, மணி பதினொன்றரை ஆயிருச்சு. மத்தியான சாப்பாட்டு நேரமே வந்துருச்சு. என்னது, மணி பதினொன்றரை மணி ஆயிருச்சா? அம்மா, நான் இன்னும் காஃபியே குடிக்கலம்மா. இனிமே பல்லு விளக்கணும், குளிக்கணும், சாப்பிடணும். அண்ணி எங்க? அண்ணி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு இந்த வேலை வேலைக்கு எல்லாம் செய்ய மாட்டாங்களா? ஆமா, வயசான கிழடி எனக்கே அவ காப்பி தண்ணி ஒழுங்கா போட்டு கொடுக்க மாட்டா. நானே எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு நானே அடுப்படிக்குள்ள போய் குடிக்க வேண்டியது இருக்கு. உனக்கு மட்டும் கையில ஊத்தி கொடுத்துருவாளா? போட்டி எங்கிட்டு. அம்மா, எனக்கும் காப்பியை ஊத்திட்டு வாம்மா, ரொம்ப டயர்டா இருக்கு. காப்பி குடிச்சாதான் சுறுசுறுப்பா இருக்கும். போமா. அடி போடி இவளே, இப்பத்தையும் அடுப்படியில உள்ள பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு இப்பத்தையும் வந்து செத்த நேரம் உட்காந்துருக்கேன். அதுக்குள்ளேயும் காப்பி தண்ணி ஊத்திட்டு வா, டீ தண்ணி ஊத்திட்டு வான்னு சொல்றவ. சிலையாட்டம் நிக்கத்தானே செய்யறா, அப்படியே பொடி நடையா போய் சுட வச்சு ஊத்திட்டு வாட்டி. ஆமா, நீ எப்பயுமே எனக்கு வேலையே செய்ய மாட்ட. உன் மருமகள்னா ஓடி ஓடி செய்வ. போ, உன்கிட்ட கேக்குறது வேஸ்ட். நான் எங்க அண்ணிட்டையே கேட்டுக்கிறேன். அண்ணி, அண்ணி, நான் எந்திரிச்சிட்டேன் அண்ணி. சுட சுட காப்பி ஊத்திட்டு வாங்க. அண்ணி. அடியே ராதிகா, அண்ணி அடுப்புல இருக்கு வெண்ணின்னு எத்தனை வாட்டி கத்துனாலும் அவ வரமாட்டாட்டி. நானும் காலையில இருந்து எங்க எங்கன்னு தேடி பார்த்தா வீட்டுல ஆளையே காணோம். எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. என்னது, எங்க போனாங்கன்னு தெரியலையா? என்னம்மா பேசுற நீ? இந்த வீட்ல நீ மாமியார் தானே? உன்கிட்ட தானே எல்லாரும் எங்க போறோம் எங்க வரோம்னு சொல்லிட்டு போகணும். உனக்கே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க. ஆமா, கல்யாணம் முடிச்ச புதுசுல அத்தே அத்தே வாயில இருக்கு சொத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்னாடியே சுத்திக்கிட்டு திரிஞ்சா. இப்ப கொஞ்சம் துளிர் விட்டு போச்சு, என்னைய மதிக்கிறதே கிடையாது. அவ இஷ்டத்துக்கு தானே ஆடுறா. அம்மா, நீ சரியில்லம்மா, நீ சரியே இல்ல. ஒவ்வொரு குடும்பத்துல போய் பாரு, மாமியார் நில்லுன்னு சொன்னா நிக்கணும், உட்காருன்னு சொன்னா உட்காரணும். ஆனா நீ இப்படி அசால்ட்டா விட்டுக்கிட்டு இருக்கியம்மா, அதான் உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போறாங்க. அடியே ராதிகா, முன்னாடிலாம் நில்லுன்னு சொன்னா நிப்பா, உட்காருன்னு சொன்னா உட்காருவா, படுன்னு சொன்னா படுப்பா. ஆனா இப்ப நம்ம சொல்றதை கேட்கறதே இல்லட்டி. இந்த தெருக்காளிகளோட சேர்ந்து வாய் அதிகமா ஆகி போயிருச்சு. பத்தா குறைக்கு புருஷன் சப்போர்ட் வேற இல்ல பண்றா. நம்ம ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா போதும், புருஷன்ட்ட போய் முசு முசு முசுன்னு ஒப்பார வைக்க வேண்டியது. அவன் வந்து என்னைய கிழிக்கிறான். அம்மா, என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இது சரிப்பட்டு வராதுமா. இப்படி இருந்தா உனக்கு எப்படி அண்ணி அடங்குவாங்க? எப்படி வீடு அடங்கி இருப்பாங்க? இப்படித்தான் யார்ட்டையும் சொல்லாம ஓடுவாங்க. என் மாமியாரு என்னைய வெளியிலேயே விட மாட்டாமா. அக்கம் பக்கத்து வீட்டுல கூட பேச விட மாட்டா. வீட்டுக்குள்ளேயே குரங்கு மாதிரி உட்கார்ந்து இருக்கணும். அப்படியே மீறி பேசிட்டே ஒழுசு. ஆத்தாடி ஆத்தா, என் மாமியார் ஆட்டமா ஆடி சின்ன பிரச்சனைய பெரும் பிரச்சனை ஆக்கிருவாமா. நீ என்னமோ உன் மருமகளை கண்டுக்காம அவ போக்குக்கு விட்டுக்கிட்டு இருக்க. ஊருக்காரிய சொல்லி கொடுத்து உன்னையும் அண்ணனையும் பிரிச்சு தனி கொடுத்துட்டு போக போறா பாரு, அதே நடக்க போகுது.
அடியே ராதிகா, என்னடி சொல்ற? அவ தனி குடித்தனம் கூட்டிட்டு போயிருவாளா? ஆமாம்மா, இந்த காலத்து பிள்ளைகள்லாம் தனியா இருந்து என்ஜாய் பண்ணலாம் தான் பாக்குறாங்க. ஏன் நானே என் மாமியார்கிட்ட இருந்து என் வீட்டுக்கார தனி குடித்தனம் கூட்டிட்டு போலாம் தானே நானும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாட்டி ராதிகா, இப்பத்தே எனக்கு புரியுது. புருஷன் மேல அம்புட்டு கவனிப்பா கவனிப்பா. ஏங்க அது வேணுமா இது வேணுமா பூரி வேணுமா சப்பாத்தி வேணுமான்னு கேட்டு கேட்டு சமைச்சு கொடுப்பா. ம், மயக்கி என் பிள்ளைய தனி குடித்தனம் கூட்டிட்டு போறதுக்கு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காளா? விட மாட்டேனே, விட மாட்டேன். ஆமா, இம்புட்டு நாளா விட்டுப்புட்டு இப்ப வந்து விட மாட்டேனே விட மாட்டேனேன்னு என்னமோ ஆக்ரோஷமா டைலாக் விட்டுக்கிட்டு இருக்க. அட போமா. அம்மா வெறும் வயித்தோட கத்தி கத்தி பேசுனது எனக்கு தலையெல்லாம் சுத்திக்கிட்டு பட பட படன்னு வருதுமா. சாப்பாடு இருந்தா போட்டு தாமா. அண்ணி சமைச்சு வச்சுட்டு போனாங்களா என்ன? ஆ, அதெல்லாம் டீய போட்டு வச்சிருக்கா, சோறு பொங்கி இருக்கா, மீன் குழம்பு வச்சிருக்கா, மீனை பொரிச்சு வச்சிருக்கா. டீ போய் எடுத்து போட்டு சாப்பிடு. எம்மா நீ போட்டு தாமா. எந்திரிமா போமா. அடியே உன்னோட பெருத்த இமசையா இருக்கும் போலயே டீ. அதான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு தானே போயிருக்கா, போட்டு சாப்பிடுவேன். என்னையவே வேலை சொல்லிக்கிட்டு இருக்கா. அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, என் செல்ல அம்மா இல்ல, சோற போட்டுட்டு வாமா. அடியே கையை எடுட்டி. இன்னும் பல்லு படுவா விளக்கல குளிக்கல வந்து என்னை தொட்டுக்கிட்டு இருக்கா. எந்த தம்பி போடி ஊத்தவாட. அட எங்க அம்மா என் மேல கோவப்படுறாங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுமா. பத்து நாள் குளிக்காம இருந்தாலும் ஓ மகம்மா, ஓ செல்ல மக. போமா போய் சாப்பாடு போட்டுட்டு வா.
ஏ எப்பா, என்ன வெயிலு என்ன வெயிலு, வெயில் மண்டைய பொளக்குதே. வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வார வரைக்கும் அக்கினியில இருக்கிற மாதிரில இருக்கு.
அடியே நில்லுடி.
ஐயோ அத்தே சரியான கோபத்துல இருக்காங்க போல இருக்கு. நம்ம வெளியில போகும்போது எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தானே போனோம். அத்தே
ஆமா நடிச்சிருவா அத்தே செத்தேன்னு. அடியே வீட்ல ஒரு பெரிய பொம்பளை இருக்காங்களே, வெளியில போகும்போது அவகிட்ட சொல்லிட்டு போகணும்னு ஒரு எண்ணம் இருக்காதாட்டி உனக்கு? மலை மாடு மாதிரி வளர்ந்திருக்க, என்னமோ தான் தோன்றிருக்கிற மாதிரி இருக்க.
அத்தே
இந்த கழுவிட்ட எதுக்கு நம்ம சொல்லணும்னு நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டாடி இருக்க. இன்னைக்கு என் புள்ள வரட்டும்டி, அப்புறம் இருக்கு அப்புறம் இருக்குடி உனக்கு.
அத்தே, நான் எந்திரிச்சு பார்க்கையில நீங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தீங்க தே. ராதிகாவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே தே.
அண்ணி நீங்க பண்றது சரிதானே அண்ணி? நீங்களே சொல்லுங்க. நீங்க எங்க போனீங்க ஏது போனீங்கன்னு அம்மா இவ்வளவு நேரம் துடிச்சுக்கிட்டு இருந்தா தெரியுமா? ஒரு வார்த்தை சொல்லாம நீங்க பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு வந்திருக்கீங்க. எங்க போயிட்டு வந்தீங்க சொல்லுங்க அண்ணி, எங்க போயிட்டு வந்தீங்க காலங்காத்தாலேயே?
அது வந்து அது
அடியே நெட்ட மாட்ட சிரிக்கி என்னட்டி வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்க? எங்கடி போன சொல்லுடி.
அத்தே அது வந்து அது ராணி அக்கா வீட்டுக்கு தான் போனேன்.
ஆமா கோணிய வீட்டுக்கு போனாங்க. என்னத்ததான் பேசுவாளுகளோ தெரியல. குசு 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 குசுன்னு தானே பேசிக்கிட்டு இருக்காளுக.
அண்ணி சும்மா மூசு மூசுன்னு அழுகிற வேலையில வச்சுக்கிறாதீங்க. நீங்க பண்ணது தப்பு. இனிமே எங்க போறதா இருந்தாலும் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போங்க. ஏ எப்பா, காலையிலே பெட் காபி குடிச்சோமா, டிஃபனை சாப்பிட்டோமா, அப்புறம் ஒரு குட்டி தூக்கம் போட்டோமா, அப்புறம் மத்தியானம் ஒரு சாப்பாடு சாப்பிட்டோமா, திரும்பி தூங்குனோமா அப்படின்னு என்ஜாய் பண்ணலான்னு அம்மா வீட்டுக்கு வந்தா இவங்க பிரச்சனையை தீர்க்கிறதே ஒரு பொழப்பா போச்சே. அப்பப்பப்பப்பப்பா கிரு கிரு கிருன்னு வருது. அண்ணி இப்படியே எங்க மூஞ்சிய பாத்துக்கிட்டு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு நிக்காம சீக்கிரமா போய் சாப்பாடை போட்டுட்டு வாங்க அண்ணி, எனக்கு ரொம்ப பசிக்குது. அடியே ராதிகா, இன்னும் பல்லு வடுவா கூட விளக்கல, அதுக்கு சோற போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. எம்மா சும்மா இருமா, மிருகங்கள்லாம் பல்ல விளக்கிக்கிட்டு இருக்கு, பசிக்குதுமா எனக்கு, சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி விளக்குறேம்மா. அடியே வளர்ந்தவளை இப்படியே நின்றுகிட்டு இருக்காம அடுப்படிக்கல போய் சாப்பாடு போட்டு கொண்டு வா, என் மக பசிக்குதுன்னு சொல்றாள்ல.
ஆ சரி தே. நான் என்னமோ வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம ஊர் சுத்த போன மாதிரி இல்ல, கேள்வி மேல கேள்வி போட்டு என்னைய டார்ச்சர் பண்றாங்க. வீட்டு வேலை அவ்வளவையும் செஞ்சு சமையல் வேலை அவ்வளையும் முடிச்சு வச்சுட்டு தானே போனேன். அதுவும் என் சொந்த வேலைக்கு கூட போகல. அந்த பிரியாவுக்காகத்தான் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரிஞ்சேன். என் மாமியார் இத்தனை நாள் வரைக்கும் என்கிட்ட நல்ல அன்பா பாசமாத்தே இருந்துச்சு. இந்த ராதியை என்னத்தை சொல்லி போட்டு கொடுத்தாலோ தெரியல, முறைச்சுக்கிட்டு நிக்குது.
அம்மா எனக்கு உடம்புலாம் சரியான வலியா வலிக்குதுமா, எந்திரிச்சு நின்றா காலு வலிக்குது, கைய மேல தூக்குனா கை வலிக்குது, தலையில கைய வச்சா தலை வலிக்குது, பேசுனா வாய் வலிக்குதுமா. என்னம்மா செய்யறது? ஆஸ்பத்திரி எதுவும் போயிட்டு வருவோமா? திங்கிறதுக்கு மட்டும் அப்ப வாய் வலிக்க மாட்டேங்குது. ஒரு சட்டி சோத்த கொடுத்தாலும் லபக்கு லபக்கு லபக்குன்னு தின்னுக்கிட்டே இருக்க. எம்மா நான் என்ன சோறு சாப்பிடுறேன், கொஞ்சோண்டு சோறு சாப்பிடுறேன், அதுக்கு போய் திட்டிக்கிட்டு இருக்க. இங்க பாருட்டி ராதிகா, ஒரு இயந்திரம் இருந்துச்சுன்னா அதுக்கு எண்ணெயை போட்டு பராமரிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கணும்டி. அப்பத்தே அந்த மிஷின் நல்லா இருக்கும். ஒரு மாசத்துக்கு நீ அதை கவனிக்காம விட்டீங்கன்னா அது பழுதாயிரும்டி. அதே மாதிரிதான் மனுஷர்களும் ஆடி ஓடி வேலையை பார்க்கணும், அங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும். அதை விட்டுவிட்டு ஒரே இடத்துல உட்காந்து தூங்கிக்கிட்டே இருந்தா இப்படித்தே அங்க பிடிக்குது இங்க பிடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிடப்பாக. அட போமா, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். எனக்கு கை கால்லாம் ரொம்ப வலிக்குதே அம்மா, ஆஸ்பத்திரி போவோமாமா? அடியே திடுதிப்புன்னு ஆஸ்பத்திரி போவோம்னு சொல்லி கூப்பிடுறவ, ஆஸ்பத்திரி போறதுன்னா ஐநூறு ரூபாய் வேணுமுடி. என்கிட்ட எல்லாம் காசு இல்ல இல்ல. நல்லா தைலத்தை தேய்ச்சி சுடுதண்ணி வச்சு குளி, எல்லா வலியும் பறந்துரும். ம் சரிம்மா.
எந்த ராதிகா சாப்பிடு.
ம் மீன் குழம்பா வாசனையே நல்லா கம கம கமான்னு வருதே. அண்ணி மீன் குழம்புனா மீன் குழம்பு தான். நீங்க வைக்கிற மீன் குழம்பே தனி ருசி அண்ணி. ஆஹா என்ன டேஸ்டா இருக்கு. சோறு உள்ளக்க போறதே தெரிய மாட்டேங்குதே. கபக்கு கபக்கு கபக்குன்னு உள்ளக்க போகுது. இதுக்கு தான் இதுக்கு தான் அம்மா வீட்டுக்கு வர்றது. ருசியான மீன் குழம்பு வேலை வேலைக்கு கிடைக்கும். இதுவே என் மாமியார் வீட்டுல இருந்திருந்தா நானே சமைச்சு நானே சாப்பிடணும், விஷம் மாதிரி இருக்கும்.
ஓ, மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டாச்சு. இப்படியே போய் ஒரு குட்டி தூக்கம் போட்டா எவ்வளவு அற்புதமா இருக்கும். அம்மா, எனக்கு உடம்புலாம் ஒரே வலியா வலிக்குதுமா. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேம்மா. அடியே, இப்ப தண்ணி மூக்கு முட்டை தின்ன அதுக்குள்ளேயும் தூங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் உட்காருட்டி. அம்மா, எனக்கு உடம்புலாம் வலியா வலிக்குதுன்னு இப்ப தானம்மா சொன்னேன். என்னால உட்காரவே முடியலம்மா. உன் தைலம் இருக்குன்னு சொன்னில, கூட தேய்ச்சிக்கிட்டு படுக்கிறேன். ஒருவேளை உண்மைக்குமே இவளுக்கு உடம்பு வலிக்குதா? இப்படிலாம் சொல்ல மாட்டாளே. அடியே, அந்த அலமாரியில தாண்டி இருக்கு. சரி மக்கா ராதிகா, தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. சரியாகலைன்னா சாயந்தரமா ஆஸ்பத்திரி போவோம். ஆ சரிம்மா. இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் மேய்க்கிறதே ஒரு பொழப்பா போச்சு. சீ. வாழ சின்ராசு, என்னடா சீக்கிரமா வந்துட்ட?
இன்னைக்கு ஆபீஸ்ல வேலை இல்லம்மா, அதான் சீக்கிரம் வந்துட்டேன்.
ஏல, என்னடாச்சு? மூஞ்சியே சரியில்லாத மாதிரி இருக்கு. உடம்பு எதுவும் சரியில்லையா? மக்கா, என்னையா செய்யுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏல சின்ராசு, நீ இப்படிலாம் இருக்க மாட்டியா? வீட்டுக்கு வந்தோடனே கலகல கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்ப. இப்ப உன் மூஞ்சியே வாடி போய் இருக்கியா? எதுவும் காய்ச்சடிக்குதா என் மக்காக்கு?
என்னது காய்ச்சல் அடிக்குதா? ஏங்க என்னங்க செய்யுது உங்களுக்கு? காலையில போகும்போது நல்லா தானங்க போனீங்க. ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
சின்ன பொண்ணு நல்லா நடிக்கிற டி, நல்லா நடிக்கிற.
ஏன் என் புள்ள இப்படி பேய் அறைஞ்ச மாதிரி நிக்கிறான்னு தெரியலையே. ஒருவேளை காத்து கருப்பாண்டி இருக்குமா? சின்ராசு, மக்கா சின்ராசு.
ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏங்க ஏன் என்னையே குறு குறு குருன்னு பாத்துக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு பயமா இருக்குங்க. உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
நல்லா நடிக்கிற சின்ன பொண்ணு, நல்லா நடிக்கிற. உன் வேஷம் கலைஞ்சு போச்சு சின்ன பொண்ணு, என் கண்ணால நான் பாத்துட்டேன். என் மேல உனக்கு அன்பு, காதல், பாசம் எதுவுமே கிடையாது. உனக்கு பிடிச்சதெல்லாம் அந்த பையன் முட்டைக்கண்ணன் தானே, அவனுக்கு லவ் லெட்டர் கொடுத்தீல, இப்ப என்னமோ நடிக்கிற.
ஐயா சின்ராசு, ஆஸ்பத்திரி வேணா போவோம் ஐயா?
இல்லம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிருமா.
ஏங்க உங்களுக்கு தலை எதுவும் வலிக்குதா? உங்களுக்கு டீயை ஸ்ட்ராங்கா போட்டு இஞ்சி நசுக்கி போட்டு கொண்டு வரட்டா?
ஒன்னும் தேவை இல்லை, எனக்காக நீ ஒன்னும் செய்ய வேணாம். அம்மா, எனக்கு ஸ்ட்ராங்கா டீ போட்டு தரியா?
என்னைக்கும் புள்ள கேட்காது. ஆ சரியா, நீ போய் ரெஸ்ட் எடு. அம்மா ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வரேன். நீ போயா, போய் ரெஸ்ட் எடு போ.
என்ன இவரு நான் டீ போட்டு கொண்டு வரவான்னு சொன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு. நான் போடுற டீ தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப என்னன்னா அவங்க அம்மாவை போட சொல்றாரு.
என்ன என் மேல கோபமா எதுவும் இருக்காரா? மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போறாரு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. அஞ்சு வருஷ கல்யாண வாழ்க்கையில இந்த மாதிரி மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போனதெல்லாம் கிடையாதே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் என்ன தப்பு பண்ணேன்? மனசார நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே. இவர் ஏன் இப்படி மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறாரு? எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
பிரியா, நானும் எங்க அப்பாட்ட எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தா எங்க அப்பா மனசே இறங்க மாட்டாரு பிரியா. இந்த ஜென்மத்துல கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டாரு வாயே. உன்னைய பார்த்த பின்னாடிதான் இந்த உலகத்தோட அர்த்தமே புரிஞ்சிச்சு பிரியா. ஆனா அந்த சந்தோஷம் நிலைக்கவே இல்லையே பிரியா. பிரியா,
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன். இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே நடி.
பிரியா, எங்க அத்தை மகளை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க அப்பா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. உன்னைய மறந்துட்டு என்னால எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற முடியும் பிரியா? உன்னைய மறந்துட்டு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிற முடியும் பிரியா? என்னைய மாதிரிதான் நீ கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன் பிரியா. கஷ்டப்படாத பிரியா. உன்னைய விட்டுட்டு வேற யாரையுமே நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது உன்னோடதான் பிரியா. பிரியா, பிரியாட்ட ஒரு போன் பண்ணி கூட பேச முடியலையே. அப்பா என் போனையும் புடுங்கி வச்சுக்கிட்டார். நான் ஆசைப்பட்டதெல்லாம் அப்பா சின்ன பிள்ளையில வாங்கி வாங்கி கொடுப்பாரு. பிரியாவையும் நான் ஆசைப்பட்டு தானே கேக்குறேன். ஆனா பிரியாவை எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாரு. நான் வெளியில போறேன்னு சொன்னாலே எங்க அப்பா என்னை வெளியிலேயே விட மாட்டாங்க பிரியா. உங்ககிட்ட நான் எப்படித்தான் பேசுவேன் பிரியா? பிரியா, பிரியா, யாரு என்ன சொன்னாலும் சரி, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி. உன்னை நான் கைவிட மாட்டேன் பிரியா, கைவிட மாட்டேன்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி என் கண்கள் ஓரும் நீர் துளி, உன் மார்பில் சாய்ந்து சாக தோணுதே. ஓ பிரியா, பிரியா, உன்னை என்னால மறக்கவே முடியல பிரியா, மறக்கவே முடியல. மறக்கணும்னு நினைச்சாதான் என் நினைவுல நீ வந்து வந்து போய்கிட்டு இருக்க பிரியா. பிரியா.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
ஆ, யாரது? உள்ளக்க வாங்க. யாருது? நீங்க நீங்க யாரு? ஏன் ரூமுக்குள்ள எதுக்கு வாரீங்க?
ஆ, ஆ, நீங்க சிவா தானே?
ஆமா, என் பேரு சிவா தான். எப்படி கரெக்டா பேரை கண்டுபிடிச்சீங்க? நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே. நீங்க யாரு?
சிவா, உண்மைக்குமே என்னைய உங்களுக்கு தெரியலையா? ஐயோ, அம்மா வேற சிவான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, சிவா அத்தான் தானே கூப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைக்குமே நீங்க யாருன்னு தெரியல. எங்க அப்பாவை ஒருவேளை தேடி வந்துட்டீங்களா இருக்கும். எங்க அப்பா கீழே இருக்காங்க.
உண்மைக்குமே சிவா அத்தானுக்கு என்னை தெரியல போல இருக்கு. சிவா அத்தான் சின்ன பிள்ளையில எப்படி இருந்தாங்க, இப்போ எவ்வளவு அழகா இருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ ஹலோ, யாரு நீங்க?
சிவா அத்தான், உங்க பார்வதி அத்தை இருக்காங்கல்ல?
ஆமா, எங்க பார்வதி அத்தை இருக்காங்க. அவங்களுக்கு சொந்தக்காரங்கள நீங்க?
அத்தா, பார்வதி அத்தையோட மக ஐஸ்வர்யா.
என்ன, பார்வதி அத்தை மக ஐஸ்வர்யாவா?
ஆமா அத்தா, ஐஸ்வர்யாவே தான்.
என்னது, எங்க அப்பா எங்க அத்தை மகளை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சும்மா விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தான்னு நினைச்சா உண்மைக்குமே வர வச்சுட்டாங்களா?
அத்தா, என்ன என்னைய பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆ, அது ஒண்ணும் இல்ல ஐசு, நல்லா இருக்கியா?
அத்தா, சின்ன பிள்ளையில தான் நீங்க என்னைய ஐஸ் ஐஸ்னு கூப்பிடுவீங்க, இப்ப ஏன் மறக்காம என்னைய ஐஸ்னு கூப்பிடுறீங்களே?
ஐசு நல்லா இருக்கியா ஐசு? அம்மா அப்பா கூட வந்திருக்காங்களா?
அத்தா, நான் நல்லா இருக்கேன். அம்மா மட்டும் தான் கூட வந்திருக்காங்க. அப்பாவுக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதான் வரல.
ஓ அப்படியா ஐசு? என் கண்ணையே என்னால நம்ப முடியல. நீ சின்ன பிள்ளையில துரு துருன்னு இருப்ப, அதே மாதிரியே இப்பயும் இருக்கியே ஐசு. நீ இப்ப எந்த கிளாஸ் படிக்கிற?
அத்தா, நான் ஸ்கூல் படிச்சு முடிச்சு காலேஜ் முடிச்சு இப்போ ஜாப்புக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா என்னை ஜாப்புக்குலாம் போகாத, நம்ம கம்பெனிலேயே வேலையை பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இன்னமும் என்னை சின்ன பிள்ளை மாதிரியே ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஓ அப்படியா ஐசு? Okay okay.
அத்தா நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க அத்தா, ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
சரி ஐசு, என்ன திடுதுப்புன்னு வந்திருக்கீங்க? எதுவும் முக்கியமான வேலையா?
என்னன்னு தெரியல சிவா அத்தா, மாமா போன போட்டு உடனே கிளம்பி வாங்கன்னு சொன்னாங்க. அதான் நாங்க கிளம்பி வந்துட்டோம். அம்மா மாமாட்ட கீழே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
அப்பா கல்யாண ஏற்பாடு பண்றதுக்கு தான் உங்களை எல்லாம் போன போட்டு வர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்பா மும்மரமா இறங்கிட்டாரே, கடவுளே.
அத்தா என்னத்தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அது வந்து அது ஒண்ணும் இல்ல ஐசு. எப்போ வந்தீங்க? சாப்பிட்டீங்களா?
இப்பதான் வந்தோம். வந்த உடனே ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு உங்களை பார்க்க வந்துட்டேன்.
சரி ஐசு, ஏன் நின்றுகிட்டே இருக்க? உட்காரு.
அப்புறம் அத்தா உங்க ஜாப்லாம் எப்படி போய்கிட்டே இருக்கு?
ஆ நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ஆஹா, கம்பெனி வச்சிருக்கிற முதலாளி பத்து மணி வரைக்கும் இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தா பிசினஸ் எப்படி நல்லா நடக்கும்? அத்தான் சரியில்லை அத்தான், நீங்க நல்ல ஸ்ட்ரிக்டா இருந்தா தானே தொழில் முன்னேற்றம் அடையும்.
இல்ல ஐசு, எப்பயுமே வெள்ளனத்துல கிளம்பிருவேன். இப்ப கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, அதான் சத்து தூங்கிட்டேன்.
என்னாச்சு அத்தா, உங்களுக்கு காஃபி என்ன போட்டு கொண்டு வர சொல்லவா?
இல்ல ஐசு, நான் ப்ரெஸ்அப் ஆயிட்டு தான் குடிப்பேன். ஆ யாரு? சிவா? அஜய் வாடா உள்ளக்க. சிவா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சிவா. ஐஷு, ஒரு ஒரு நிமிஷம் இருந்துக்கிறியா? நான் போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன்.
அத்தா நீங்க போங்க அத்தா, நான் வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஓகே ஐசு. வா அஜய், என்னடா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? எதுவும் முக்கியமான விஷயமா? ஆ ஆமா சிவா. சரி உட்கார்றா. பரவாயில்ல சிவா. ஏய், உன் விஷயம் பிரியா சிஸ்டர் குடும்பத்துல தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாயிருச்சாம்ல. ஆமாண்டா அஜய், பிரியாவோட அக்கா பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சமாதானம் பேசுறதுக்காக எங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா எங்க அப்பா கோபத்துல எல்லாரையும் திட்டி வெளியில அனுப்பிட்டாங்கடா. சரி, இந்த விஷயமா உனக்கு எப்படி தெரியும்? நானும் உனக்கு சொல்லவே இல்லையே. ஏய், இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நான் உட்கார்ந்து இருந்தேன்டா. பிரியா சிஸ்டர் வீட்டுக்கு பக்கத்துல இருப்பாங்கல்ல நெட்டையா ஒருத்தவங்க, பேண்ட் சட்டை போட்டிருப்பாங்களே அவங்களா? ஆ ஆ அவங்க தான்டா. அவங்க அவங்க பேரு சின்ன பொண்ணுடா. ஆ ஆ அந்த சின்ன பொண்ணு அக்கா தான் இன்னைக்கு பூரா காலையில இருந்து உன்னைய தேடி தேடி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பஸ் ஸ்டாப்ல என்னைய பார்த்தாங்கடா. டேய் அஜய், எதுவும் ப்ராப்ளமா? உம் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சிவா. இங்க வந்து சமாதானப்படுத்த வந்து அசிங்கப்பட்டு போனதுல இருந்து பிரியா சிஸ்டரோட அக்கா ரொம்ப மன கஷ்டத்துல இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்க ஊரு ஏதோ கிராமம் போல. அவங்க அம்மாவை உடனே வந்து பிரியாவை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க போல. பிரியா அம்மாவும் வந்து இறங்கிட்டாங்களான்டா. நாளைக்கு காலையில பிரியா சிஸ்டரை ஊருக்கு கூட்டிட்டு போயிருவாங்களாம்.
அஜய், என்னடா சொல்ற? ஆமா சிவா, இப்படித்தான் அந்த சின்ன பொண்ணக்கா சொன்னாங்க. நாளைக்கு பிரியா சிஸ்டரை ஊருக்கு கூட்டிட்டு போயிருவாங்களாம். கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனை கொடுக்குறாருன்னு தெரியலையே. கடவுளே கடவுளே. ஏய் சிவா, வருத்தப்படாதடா. வருத்தப்படாம எப்படிடா இருக்க முடியும்? பிரியாவை ஊருக்கு கூட்டிட்டு போனா நான் எப்படி பிரியாவை பாப்பேன், பேசுவேன்? என்னையே எங்க அப்பா வெளியில போக கூடாதுன்னு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காருடா. போனும் என்கிட்ட இல்ல, நான் எப்படி பேசுவேன்? அப்படியே பேசினாலும் பிரியாக்கிட்டையும் போனும் இல்லையே. ஊருக்கு கூட்டிட்டு போனா எந்த ஊருன்னு கூட எனக்கு தெரியாது. கடவுளே கடவுளே. டேய் டேய் சிவா, அழுகாதடா, அதான் நான் வந்துட்டேன்ல. டேய் சிவா, சின்ன பொண்ணு அக்கா சொன்னாங்கடா, பிரியா சிஸ்டர் உன்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா. என்னது, என்கிட்ட பேசணும்னு சொன்னாளா? நான் எப்படி பேசுவேன், எங்கன்னு பேசுவேன்? எங்க அப்பா என் மேல எவ்வளவு அன்பும் பாசமும் வச்சிருந்தாங்கன்னு உனக்கு தெரியாதாடா? ஆனா இப்ப எங்க அப்பா என்னை எதிரி மாறி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கடா. எனக்கு அவசர அவசரமா கல்யாண ஏற்பாடு இந்த வீட்டுல நடக்குதுடா அஜய், நடக்குது. ஆமா, சின்ன பொண்ணு அக்காவும் சொன்னாங்களே, ஏதோ தங்கச்சி மகளைத்தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னாங்களா? அதையும் சொன்னாங்க. ஏய், நீ ஒண்ணும் வருத்தப்படாதடா, அது ஏதோ சும்மா மிரட்டி இருப்பாரு உங்க அப்பா. நானும் அப்படித்தான் அஜய் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எங்க அப்பா போனை போட்டு வர சொல்லி எங்க அத்தையும் அத்தை மகளும் வந்துட்டாங்கடா. ஏய், என்ன சொல்ற? உங்க அத்தையும் அத்தை மகளும் வந்துட்டாங்களா? அப்ப உன் ரூமுக்குள்ள யாரோ உட்கார்ந்து இருந்தாங்களே, அவங்க யாரு? அது அது வந்து எங்க அத்தை மக ஐஸ்வர்யாடா. டேய், என்னடா உங்க அத்தையும் அத்தை மகளையும் வர வச்சிருக்காங்க? அப்ப கூடிய சீக்கிரம் உனக்கும் உங்க அத்தை மகளுக்கும் கல்யாணமா? ஏய் சும்மா இருடா, நானே மன கஷ்டத்துல இருந்துகிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டா? சரி சரி சிவா, அழுகாத, உனக்கு ஒரு நல்ல தகவலை தான் கொண்டு வந்திருக்கேன். என்னடா அஜய், என்ன? பிரியா சிஸ்டர் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்கல்ல, அவங்க அக்காவோட போன் நம்பரை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏய் அஜய், என்னடா சொல்ற? போன் நம்பரை வாங்கிட்டு வந்திருக்கியா? ஆமாண்டா சிவா, சின்ன பொண்ணு அக்கா தான் கொடுத்தாங்க. இந்த அஜய், இதுல போன் நம்பர் இருக்கு, அடிச்சு பேசு. டேய் அஜய், ரொம்ப தேங்க்ஸ்டா, ரொம்ப thanks. Siva, இப்ப புரியுதா ஃப்ரெண்ட்ஷிப்ப பத்தி? நீ எப்பயுமே என் க்ளோஸ் ஃப்ரெண்டு தானடா, எனக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு எனக்கு தெரியும்டா.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான்.
அஜய், அஜய், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, சந்தோஷமா இருக்கு. அப்புறம் போன் நம்பரையும் கொடுத்தாச்சு. பிரியா சிஸ்டர்கிட்ட பேச வேண்டியதானே? ஏய், என்கிட்ட தான் செல்லு இல்லையேடா, எங்க அப்பா வாங்கிட்டாங்களே. அதனால என்ன மச்சி, உன்கிட்ட தானே செல்லு இல்ல, என்கிட்ட இருக்குல்ல, என்கிட்ட வாங்கி பேசு வா.
பாப்பா அஜய், என்ன கொஞ்ச நாளா இந்த வீட்டு சைடே வரமாட்ற?
இல்லம்மா, கொஞ்சம் முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனாலதான் வர முடியல. நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ இருக்கோம்ப்பா. ஏன் நின்றுகிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்க, உட்கார்ந்து பேசுங்க, நான் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
இல்லம்மா இருக்கட்டும், வரும்போது தான் காபி சாப்பிட்டுட்டு வந்தேன். அம்மா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரவாம்மா?
சிவா, நீ வெளியில போனாலே என்னைய புடிச்சு கிழிக்கிறாரா உங்க அப்பா. உங்க அப்பா ஆபீஸ்க்கு போன பின்னாடி வெளியில போயே.
அம்மா ப்ளீஸ்மா.
சரி, போயிட்டு சீக்கிரமா வா.
ம் ஓகேம்மா.
சிவா, கையில என்னடா பேப்பர் மாதிரி வச்சிருக்க, என்னது அது?
அது வந்து அது அது ஒண்ணும் இல்லம்மா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிடா சிவா, பார்த்து போயிட்டு வா.
அம்மா நானும் போயிட்டு வரேம்மா.
இந்த காலத்து பிள்ளைகளை புரிஞ்சுக்கிறவே முடியல. அவங்க அப்பா வந்து சிவா எங்கன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்லி சமாளிக்க போறேனே தெரியல. கையில வேற ஏதோ பேப்பர் இருந்துச்சு, நான் என்ன ஏதுன்னு கேட்கவும் உடனே மறைச்சிட்டானே. என்ன பேப்பரா இருக்கும்?